Hello friends, welcome to my channel Samayal Arasi. வாங்க இன்றைக்கி kadai chicken எப்படி நல்லா டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு ஆறு வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு சீரகம், பட்டை, கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து ஒரு அரை கிலோ கறி அளவுக்கு எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் வறுப்பட்ட உடனே கொஞ்சம் ஒரு பத்து முந்திரி பருப்பும் ஒரு டீஸ்பூன் கடுகும் சேர்த்து அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக உள்ள லெவலில் வறுத்தா போதும். இது எல்லாம் நல்லா ஆறின உடனே அதை மிக்சியில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அது கூட சேர்த்து நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாம். அரை கிலோ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் நம்ம ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். நம்ம கறி அளவுக்கு தகுந்தாப்பில் வெங்காயம் கூட வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம அதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடணும். அப்போ தான் வந்து இந்த டிஷ்ஷுக்கு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே நம்ம கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கிற கறியை அதில் சேர்த்துக்கலாம். சிக்கன்லேருந்து தண்ணி விடும், அதனால் நம்ம நல்லா புழிஞ்சிட்டு அதை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளிலாம் நம்ம கறி அளவுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் எல்லாம் சேர்த்தாச்சு. இந்த மாதிரி சிக்கன்லேருந்து தண்ணி விடும். அந்த தண்ணியிலேயே சிக்கன் வந்து பாதி அளவுக்கு வெந்துடும். அந்த தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம அதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா அதில் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்தாச்சு. மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு மசாலா நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம அதை மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கின உடனே நம்ம அதில் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் கறி வந்து நல்லா வேகும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் சரி பார்த்துட்டு நம்ம அதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் இதை குக் பண்ணலாம். இப்போ பாதி அளவுக்கு கறி குக் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கறி நல்லா வேகிற அளவுக்கு நம்ம அதை மூடி வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், kadai சிக்கன் நல்லா சூப்பராக குக் ஆயிடுச்சு. நம்ம இட்லி, பூரி, சப்பாத்தி, தோசை இது மாதிரிக்கு சைட் டிஷ்னால் இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவியாக வச்சுக்கலாம். இல்லை நம்ம இதை நல்லா ட்ரை ஆக்கி சாப்பிடணும்னு நினச்சாலும் அந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை ஆக்கி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் கொஞ்சம் ட்ரை ஆக்கி எடுத்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.